வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, இல்லை வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க, உயர் பதவி வேண்டும் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, எங்களோட ப்ரமோஷன் வந்து தட்டி போய்கிட்டே இருக்குது அந்த மாதிரி நினைக்கிறவங்க, வேலையில் நான் டெம்பரவரியாக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பெர்மனண்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க என்ன பூஜை செய்தால் இதெல்லாம் நடக்குன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது என்ன பூஜைனா,
வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அதில் உள்ள டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் அடுத்து பூஜை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் டவுட் இருந்தாலோ இல்லை நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ரத சப்தமி சூரிய ஜெயந்தி விழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரத சப்தமி வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டிய விரத நாள். இந்த நாள் தான் சூரிய ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் சூரிய நாராயணர் வந்து அவதரித்த நாள் இதுதான். ஏன் இந்த நாளை வந்து நம்ம விரதம் இருந்து கொண்டாடணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? அதாவது ரத சப்தமி விரத பலன்கள். எந்தவித தலைமை பொறுப்புகளை வேண்டுபவர்கள் வந்து இன்னைக்கு வழிபட்டா சூரிய பகவானோட ஆசி கிட்டும். ஏன்னா நவ கிரகங்களின் தலைவர் வந்து சூரிய பகவான். அரசியல்லையோ அலுவலகங்களிலோ நம்மளுக்கு வந்து உயர் பதவி வேண்டும், தலைமை பொறுப்பு வேணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு வந்து விரதம் இருந்து வழிபட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த பதவி கிடைக்கும். அரசு வேலையில் உயர் பதவி வேண்டுவோர், பதவி தொடர்பாக தடைகள் உள்ளவர்கள், அதாவது ஏதாவது நம்மளுக்கு இன்றைக்கி ப்ரமோஷன் இந்த தடவை நம்மளுக்கு தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்மளுக்கு தராமல் நம்மளுக்கு கீழே உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தடைகள் வர்றவங்க, இல்லை வழக்குகளில் வெற்றி வேண்டுபவர்கள் இந்த ரத சப்தமி விரதத்தை இருந்து சூரிய பகவானை வழிபடுவது ரொம்ப நல்லது. நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், இல்லை குரூப் எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி இருக்கிறவங்க சூ சூரிய ஜெயந்தி அன்னைக்கு சூரிய நாராயணனை வழிபட்டால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு குரூப் ஃபோரும் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சூரிய பூஜையை முடிச்சுட்டு குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயமாகும். தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், உங்களோட குரூப் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சாமியை மட்டும் கும்பிட்டா வெற்றி கிடைக்காது, அதோட நம்மளோட ப்ரிப்பரேஷனையும் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஏன் இந்த பூஜைன்னா, நம்ம வந்து எவ்வளவோ ப்ரிப்பேர் பண்ணுவோம். நான் நல்லா படித்தேன், ரொம்ப நாள் ரொம்ப நாளாக நான் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து தோல்வி மட்டும்தான் வருதுன்னு வேணும் நினைக்கிறவங்க இப்போது இந்த பூஜையும் செஞ்சுட்டு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
வேலை சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம இந்த பூஜையை செய்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நோய்வாய்ப்பட்டுள்ளவர்கள், இல்லை எனக்கு அடிக்கடி நோய் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது என் உடல்லன்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு சூரிய நாராயணனுக்கு பூஜை செஞ்சீங்கன்னா உங்களோட பிணி நீங்கி நீங்கள் வந்து சிறப்பாக வாழலாம். ரதசப்தமி விரதம் எப்படி இருக்கணும், இந்த தினத்தில் நீராடும் முறை, கோலம், பூஜைகள் எப்படி பண்ணணுன்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஒரிசா மாநிலத்தில் உள்ள கோனார்க்கில் சூரிய பகவான் கோவிலில் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வந்து பூஜைகள் ஆராதனைகள்லாம் நடைபெறும். மட்டுமல்ல, திருமலா திருப்பதியில் மிக விசேஷமாக பூஜைகள் நடைபெறும். ஏன்னா உலகிற்கே ஒளி கொடுக்கும் கடவுளாகவும் நவ கிரகங்களின் தலைவனாகவும் செயல்படுபவர் தான் சூரிய பகவான். இந்த பூஜை எப்போ வரும்னா வளர்பிறை பௌர்ணமி வருது இல்லையா, பௌர்ணமியில் அடுத்து வளர்பிறை தேய்பிறை முடிஞ்சு ஏழாம் நாள் சப்தமி திதி அன்னைக்கு தான் இந்த சூரிய நாராயண ஜெயந்தி விழா நம்ம கொண்டாடுறோம். தை மாதத்தில் வரும் வளர்பிறை ஏழாம் நாள் வரும் சப்தமி திதியை தான் நம்ம ரத சப்தமின்னு கொண்டு சொல்கிறோம். இது வந்து பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருகின்றது. ரத சப்தமி என்று நம் காலையில் குளிப்பதற்கான நேரம் வந்து காலையில் அஞ்சு மூணு முதல் கா ஆறு நாற்பதுக்குள்ளே வந்து நம்ம குளிச்சிடணும். சப்தமி திதி எப்போ ஆரம்பிக்குதுன்னா அது வந்து பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி காலையில் பத்து பன்னெண்டுக்கு ஆரம்பித்து முடிவடைகிற டைமிங் வந்து பிப்ரவரி பதினாறு வெள்ளிக்கிழமை எட்டு ஐம்பத்தி நாலுக்கு சப்தமி திதி முடியுது.
சூரிய நாராயணனை பூஜை செய்யும் முறை, அதாவது ஆற்றங்கரையில் வந்து நீராடிவிட்டு சூரியனை வணங்குவது மிகவும் சிறப்பு. எருக்கை இலை வைத்து நீராடுவது ரொம்ப நல்லது. அதாவது ஏழு எருக்கை இலை, அது மீது கொஞ்சோண்டு எள்ளும், ஆண்களாக இருந்தால் கொஞ்சோண்டு திருநீரும் அது மேலே வைத்துக்கிட்டு நம்ம அதை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே நீராடணும். அப்படி கிடைக்கல, எருக்கை இலை கிடைக்கலன்னா எள்ளும் திருநீரும் நம்மக்கிட்ட இருக்கும், அதை வச்சு நம்ம நீராடிக்கலாம். பெண்கள் என்ன செய்யணும்னா எருக்கை இலை வச்சுக்கிட்டு எள்ளு வீர் திருநீருக்கு பதிலாக மஞ்சள் வைத்து நம்ம குளிக்க வேண்டும். ஆற்றுக்கு நம்மளால் போக முடியலன்னா நம்ம வீட்டிலேயும் நம்ம ஸ்நானம் பண்ணிக்கலாம். இது ஏன் பண்ணுறோன்னா நீத்தார் கடன் செய்த புண்ணியம் கிடைக்கும். அதாவது நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குற அந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம நீராடணும்னா, இப்போ நீராடுறப்போ பீஷ்மரை நினச்சிக்கிட்டு நீராடினோம்னா அன்னைக்கு வந்து பீஷ்மருக்கு நம்ம தர்ப்பணம் செய்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். அதோட பீஷ்மரோட அருள் ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும். சப்தமி தினத்தில் நம்ம வழிபாடு செய்கிறதுக்கு நிகராக இன்னொரு வேலை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அது என்னென்னா, நம்ம வீட்டில் துளசி மாடம் இருந்தால் துளசி மாடம் முன்னாடி போடணும். இல்லை வாசலில் வந்து
கோலம் போடணும். அது என்ன கோலம்னா ரதம் வடிவில் கோலம் போடணும். அதுக்குள் அது நடுவில் சூரிய பகவான் நிற்கிற மாதிரியும் பக்கத்தில் சந்திரன் இருக்க மாதிரியும் நம்ம ஒரு கோலம் போடணும். இந்த கோலம்தான் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல மாவிளக்கு இருந்தால் மாவிளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா நம்ம ரெண்டு விளக்கு ஏற்றி சூரிய பகவானுக்கு பிரசாதமாக பொங்கல் வைத்து நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இல்லை அப்போ வந்து தீபாராதனைலாம் காட்டி தூப தீபம்லாம் காமிச்சு நம்ம சூரிய பகவானை அன்னைக்கு வழிபடலாம். மிகவும் பிடிச்சது எள்ளுருண்டை. அன்னைக்கு நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கு பக்கத்தில் எல்லாருக்கும் எள்ளுருண்டையை வந்து தானமாக கொடுத்தோம்னா நம்மளுக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். சூரிய ஜெயந்தி அன்னைக்கு திருமலா திருப்பதியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா திருமாலின் அம்சம்தான் சூரிய பகவான் என்பதால் ரத சப்தமி தினத்தில் திருப்பதியில் வந்து சூரிய பிரபை வாகனத்தில் எம்பெருமான் வந்து எழுந்தருளி மக்களுக்கு காட்சி தருவார். அது மட்டும் இல்லாமல் ஏழு வாகனத்தில் வந்து அன்னைக்கு எழுந்தருளி மக்களுக்கு காட்சி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் அது வந்து திருமலா திருப்பதியில் அன்னைக்கு வந்து ஒரு மினி பிரம்மோற்சவமே நடக்கும். பிரம்மோற்சவம் எவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அன்று ஒரு நாள் வந்து பிரம்மோற்சவ விழா மாதிரியே ரொம்ப சிறப்பாக நடக்கும் ரத சப்தமி திருவிழா. ரத சப்தமி அன்னைக்கு மலையப்ப சுவாமி ஏழு வாகனங்களில் வந்து அருள் பாலிப்பார்னு சொன்னோம் இல்லையா? அது என்னென்ன வாகனம், என்னென்ன டைமிங்கில் வராருன்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். ரத சப்தமி வந்து பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வருது இல்லையா? அன்னைக்கு காலையில் ஐந்து மணிக்கு வாகன சேவை ஆரம்பமாகும். காலை ஐந்து முப்பது மணி முதல் எட்டு மணி வரை சூரிய பிரபை வாகனத்திலும், ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சின்ன சேஷ வாகனத்திலும், பதினொன்று முதல் பன்னிரெண்டு மணி வரை கருட வாகனத்திலும், மதியம் ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை அனுமந்த வாகனத்திலும் மாட வீதிகளில் மலையப்ப சுவாமி வலம் வந்து அருள் பாலிப்பார். தொடர்ந்து மதியம் ரெண்டு மணி முதல் மூணு மணி வரை சக்கர ஸ்நானம், மாலை மணி முதல் ஐந்து மணி வரை வந்து கல்ப விருட்ச வாகனத்திலும், ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சர்வ பூபால வாகனத்திலும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சந்திரபிரபை வாகனத்திலும் உலா வருவார். ரதசப்தமி அன்னைக்கு வந்து அன்னைக்கு எப்பயுமே நடக்கிற அந்த ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், அது எல்லாமே சகஸ்ர தீப அலங்கார சேவை எல்லாமே தேவஸ்தானத்தால் ரத்து செய்யப்பட்டு இந்த ஏழு அன்ன வாகன சேவை மட்டும் அன்று நடைபெறும். ரதசப்தமி அன்று சூரிய நாராயணனுக்கு பூஜை செய்து அவரோட ஆசியையும் பீஷ்மரோட ஆசியையும் கங்காதேவியோட ஆசியையும் பெற்று வளமுடனும் நலமுடனும் ஆரோக்கியத்துடனும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நிம்மதியாக வாழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.